Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே ஆலம்பாளையத்தில் எழுபத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் பூசாரி நாயக்கன் குளம் அமைந்துள்ளது. இந்த குளம் பத்து அடி நீர்மட்டமும் இருபத்தி நான்கு புள்ளி ஆறு ஏழு மில்லியன் கன அடி கொள்ளளவும் கொண்டுள்ளது. சுற்றுப்புறத்தில் உள்ள பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் பல்லாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களில் போர்வெல்களுக்கு நிலத்தடி நீர்மட்ட ஆதாரமாகவும் இந்த குளம் உள்ளது. நேரடியாக எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ஆறு ஏக்கர் நிலங்களும் மறைமுகமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் இந்த குளத்தின் மூலம் பாசன வசதி பெற்று வருகின்றன. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மானுப்பட்டி கிளை கால்வாயில் உள்ள இரண்டு புள்ளி ஆறு ஐந்து மடை வாயிலாக குளத்திற்கு நீர் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வறட்சி மற்றும் குளறுபடி காரணமாக குளத்திற்கு நீர் வழங்கப்படவில்லை. இதனால் மூன்றாண்டுகளாக குளம் வறண்டு காணப்படுவதோடு சுற்றுப்புற கிராமங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. நிலத்தடி நீர்மட்டமும் பாதிக்கப்பட்டு தென்னை உள்ளிட்ட நிலை பயிர்களும் காய்ந்து வருகின்றன. தற்போது பி ஏ பி திட்ட தொகுப்பு அணைகளில் தென்மேற்கு பருவமழை காரணமாக நீர் நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. திருமூர்த்தி அணையின் தற்போதைய நீர்மட்டம் மொத்த அறுபது அடியில் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து அடியாக உள்ளது. இந்நிலையில் பாரம்பரிய உரிமை அடிப்படையில் ஆலம்பாளையத்தில் உள்ள பூசாரி நாயக்கன் குளத்திற்கு உடனடியாக தண்ணீர் திறக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
பாலாறு படுகையில் இப்போது அதிகப்படியான மழை பெய்து வருகின்றது. அதுவும் அது மட்டுமல்ல, பரம்பிக்குளமும் நிரம்பி வழியும் தருவாயில் உள்ளது. அதே நிலையில் அதே நிலையில் பிஏபி திட்டப்பகுதியில் உள்ள த நான் குறிச்சிக்கோட்டை பாசன சபை தலைவராக உள்ளேன். எங்கள் பகுதி நிலைப்பயிரான தென்னை அதிகப்படியாக உள்ளது. காயும் த மழை வறட்சியினால் மழை தென்னை மரங்கள் காயும் தருவாயில் உள்ளது. அதற்கு இந்த அரசு ஒரு உத்தரவாதமாக தண்ணீர் திறப்பதற்கு முடிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் நிலைப்பயிரான ஒரு பத்து கிராமங்கள் காயும் நிலையில் உள்ளது. இதற்கு ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.